வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான கேள்வியை ஆராய போறோம். நம்பிக்கை. நம்பிக்கைன்னா என்ன? அது வந்து ஆபத்து வரும்போது அசையாம நிக்கிறதா, இல்ல நமக்கு கிடைச்ச வாய்ப்புகளை துணிச்சலோட பெருக்கிறதா?
ம் ரெண்டுமே தான். சில நேரங்கள்ல நம்பிக்கைங்கிறது உயிரை கொடுத்து ஒரு கொள்கைக்கால நிக்கிறது.
ஆமா, சில நேரங்கள்ல அது ரொம்ப சின்ன விஷயங்கள்ல நம்ம திறமைய காட்டி பொறுப்பா நடந்துக்கிறது. இந்த கேள்விக்கு பதிலளிக்க நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட கிறிஸ்துவ திருமறையிலிருந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ரெண்டு கதைகளை ஆழமா அலச போறோம்.
சரி.
ஒன்னு சரித்திரத்துல நடந்த ஒரு தியாகத்தோட உச்சம். இன்னொன்னு இயேசு சொன்ன ஒரு கதை. அது நம்ம எல்லாரையும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் கதை வந்து மக்கபேஜர் புத்தகத்திலிருந்து வருது. ஒரு தாய், அவங்களுடைய ஏழு மகன்கள்.
ம்
ஒரு மன்னன் அவங்கள அவங்க மத சட்டத்துக்கு விரோதமா பன்றி இறைச்சிய சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறான். இது வெறும் சாப்பாட்டு பிரச்சனை இல்ல இல்லையா?
நிச்சயமா இல்ல. இது அவங்களுடைய அடையாளம், அவங்களுடைய விசுவாசத்தோட ஆணி வேரையே ஆட்டி பார்க்கிற ஒரு சோதனை.
ஆமா, இது ஒரு நேரடியான விசுவாச சோதனை.
அந்த காலகட்டத்துல வந்து யூதர்களுக்கும் கிரேக்க ஆட்சியாளர்களுக்கும் இடையில ஒரு பெரிய கலாச்சார போரே நடந்துட்டு இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, கிரேக்கர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை, பழக்க வழக்கங்களை எல்லா இடத்துலயும் திணிக்க முயற்சி செஞ்சாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்களுக்கு மரண தண்டனை தான்.
ஓ, அப்போ அந்த சூழல்ல தான் இந்த குடும்பம் சிக்குது.
கரெக்ட்.
இந்த கதையில என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது அந்த தாயின் பாத்திரம். ஒரே நாள்ல தன் கண் முன்னாடியே ஏழு பிள்ளைகளும் கொடூரமா கொல்லப்படுறதா பாக்குறாங்க.
ம்
நினைச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டம்.
ஆனா ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் அதை துணிவோடு தாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். அந்த தாய் வந்து வெறும் பார்வையாளர் இல்ல.
சரி. அவங்க ஒரு உங்கு சக்தி. ஒவ்வொரு மகனும் சித்திரவதை செய்யப்படும் போதும் அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய தாய்மொழியில பேசுறாங்க.
தாய்மொழியிலையா? அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
அது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, அந்நிய மன்னனோட அதிகார மொழிக்கு முன்னாடி அவங்களுடைய தாய்மொழி ஒரு எதிர்ப்பின் ஆயுதமா மாறுது.
ஓ,
அது ஒரு தனிப்பட்ட நெருக்கமான கலாச்சார ரீதியான புரட்சி மாதிரி.
அவங்க என்ன சொல்றாங்க அவங்க மகன்கள் கிட்ட?
அவங்க பேச்சில் இருக்கிற மைய கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் வயித்துல எப்படி உருவானீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்
உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் கொடுத்தது நான் இல்ல, இந்த உலகத்தை படைச்சவர் தான் உங்களுக்கு உயிர் கொடுத்தார்.
சரி.
நீங்க அவருக்காக உங்க உயிரை கொடுத்தா அதே இரக்கத்தோட அவர் உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் திரும்பவும் கொடுப்பார்.
வாவ், இது இது வெறும் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குங்கிற நம்பிக்கை மட்டும் இல்ல.
இல்ல, இது உயிர்த்தெழுதல் மேல அவங்க வச்சிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது. அவங்களுடைய தியாகம் வீணாகாதுன்னு ஒரு உறுதியை அவங்களுக்கு கொடுக்குது.
நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு பக்கம் மன்னனோட ஆசை வார்த்தைகள், இன்னொரு பக்கம் தம் மகனோட உயிர்.
ஆமா.
ரெண்டையும் தூக்கி எறிஞ்சுவிட்டு நித்திய வாழ்வை தேர்ந்தெடுக்க சொல்லும் அந்த மன உறுதி, அது எங்க இருந்து வருது? இது வெறும் மத நம்பிக்கை மட்டும்தானா?
அருமையான கேள்வி. இது ரெண்டும் கலந்ததுதான் சொல்லலாம். மத நம்பிக்கை தான் அஸ்திவாரம், சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா அந்த நம்பிக்கை அவங்களுடைய தேசிய அடையாளத்தோட, அவங்க கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்சிருந்துச்சு.
ஓ, புரியுது.
அந்த சட்டத்தை கைவிடுறதுங்கிறது கடவுளை மறுக்கிறது மட்டும் அல்ல, அவங்களுடைய பாரம்பரியத்தை, அவங்க முன்னோர்களை, அவங்களுடைய இனத்தையே காட்டி கொடுக்கறதுக்கு சமம்.
அதனாலதான்
அதனாலதான் அந்த தாய் தன் கடைசி மகன் கிட்ட உன் சகோதரர்களுக்கு ஏற்றவனா உன்னை காட்டு அன்னு சொல்றாங்க. அது ஒரு குடும்ப கௌரவம், ஒரு இனத்தோட கௌரவமா பார்க்கப்படுது.
கதை இன்னும் தீவிரமாகுது. கடைசி பையன் அந்த இளையவன்ட போய் மன்னன் வேறொரு தந்திரத்தை கையாள்றான்.
ம்
பணம், பதவி, என் நண்பனா இருக்கலாம்னு ஆசை காட்டுறான். ஆனா அந்த பையன் அசரல. அப்போ மன்னன் அந்த தாய் கிட்ட போய் நீயாவது உன் பையனுக்கு புத்தி சொல்லி அவனை காப்பாத்துன்னு கேக்குறான்.
ம் இதுதான் உச்சகட்ட முரண்பாடு.
ஆமா.
மகனோட உயிரை காப்பாத்த சொல்லுவாங்கன்னு மன்னன் நினைக்கிறான். ஆனா அந்த தாய் அந்த மன்னனை ஏளனம் செஞ்சுட்டு தன் மகன் கிட்ட போய் சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க?
மகனே, இந்த கொலைகாரனுக்கு பயப்படாதே, சாவை ஏத்துக்கோ, அப்போதான் கடவுளோட இரக்கத்தால உன் சகோதரர்களோட உன்னையும் நான் திரும்ப பெத்துக்குவேன்.
அடையப்பா!
பாருங்க, அவங்க பார்வையில தற்காலிகமான உயிர் ஒரு பொருட்டே இல்ல. நித்தியமான மறுவாழ்வு தான் அவங்களுடைய இலக்கு.
வாவ்! அவங்க தங்கள் உயிரை ஒரு பெரிய வெகுமதிக்காக முதலீடு செய்தார்கள்னு சொன்னீங்க. இது ஒரு வகையான ஆன்மீக வாணிகம் மாதிரி இருக்கு.
ஆமா,
இதே போல் நம்முடைய திறமைகளை வைத்து வாணிகம் செய்வதை பற்றி இயேசு ஒரு கதை சொல்லியிருக்கிறார் இல்லையா? அங்கேயும் ஒரு கணக்கு நாள் வருது.
மிகச்சரியான இணைப்பு. மக்கபேயர் குடும்பம் மரணத்தின் மூலம் முதலீடு செஞ்சாங்க. இப்போ நாம பார்க்க போற உவமையில பணியாளர்கள் பணத்தின் மூலம் முதலீடு செய்ய அழைக்கப்படுறாங்க.
ஆனா ரெண்டுக்குமே அடிப்படை ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், கொடுக்கப்பட்டதை வைத்து நீ என்ன செய்தாய்?
சரி, அந்த உவமைக்கு வருவோம். லூக்கா நற்செய்தியில வர மினாக்களை பற்றிய உவமை. இந்த கதை சொல்லப்படுற சூழல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியம்.
இயேசு எருசலேம் பக்கத்துல வர்றதால கடவுளோட ஆட்சி உடனடியா வரப்போகுதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த அவசர மனநிலையை சரி செய்ய தான் இயேசு இந்த கதைய சொல்றாரு.
ஆமா, அந்த காத்திருப்பு காலம் அப்படிங்கிறது வெறுமனே சோம்பேறியா உட்கார்ந்திருக்கிற காலம் இல்ல, அது சுறுசுறுப்பா செயல்பட வேண்டிய காலங்கிறத உணர்த்தத்தான் இந்த உவமை.
சரி, கதை என்ன?
கதை இதுதான்.
ஒரு உயர் குடிமகன், அதாவது ஒரு இளவரசர் மாதிரி தனக்கு ஆட்சி உரிமை, அதாவது ராஜபட்டம் வாங்கிட்டு வர்றதுக்காக ஒரு தூர நாட்டுக்கு போறாரு.
ஓகே.
போறதுக்கு முன்னாடி தன் பத்து பணியாளர்களை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு மினா கொடுத்து, நான் திரும்பி வர்ற வரைக்கும் இதை வச்சு வாணிகம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போறாரு.
அந்த மினாங்கிறது எவ்ளோ மதிப்பு? அது சும்மா ஒரு சின்ன தொகையா?
நல்ல கேள்வி. நாம அந்த மினாவை சாதாரணமா எடுத்துக்க கூடாது. ஒரு மினா என்பது அப்போதைய காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு தொழிலாளியோட மூன்று மாத சம்பளத்துக்கு சமம்.
அப்படியா?
ஆமா, அதாவது இது ஒரு சின்ன பரிசு இல்ல, இது ஒரு கணிசமான மூலதனம். இத வச்சு ஒரு சின்ன தொழிலையே தொடங்க முடியும்.
அப்போ அந்த முதலாளி தன் பணியாளர்கள் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கார்.
நிச்சயமா. இத வச்சு ஏதாவது செய்யின்னு சொல்றதே அந்த நம்பிக்கையை தானே காட்டுது.
சரி, அந்த முதலாளி திரும்பி வரார், கணக்கு கேக்குறார். முதல் ரெண்டு பணியாளர்களோட முடிவுகள் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கு.
ம்.
ஒருத்தர் ஒரு மீனாவை வச்சு பத்து மீனா சம்பாதிக்கிறார், அவருக்கு பத்து நகரங்களுக்கு அதிகாரம் கிடைக்குது.
ஆமா.
இன்னொருத்தர் அஞ்சு மீனா சம்பாதிக்கிறார், அவருக்கு அஞ்சு நகரங்கள்.
சின்ன விஷயத்துல உண்மையா இருந்ததுக்கு பெரிய வெகுமதி. இது தெளிவா புரியுது.
ஆமா, இங்க செயல்பாட்டுக்கும் வெகுமதிக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. எவ்ளோ முயற்சி போடுறீங்களோ, எவ்ளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ, அதுக்கேத்த பலன்.
ஆனா இந்த கதையோட மையமே அந்த மூன்றாவது பணியாளன் தான் இல்லையா?
அவன்தான்.
அவன் வந்து சொல்றான், ஐயா இதோ உங்க மீனா, இத ஒரு கைக்குட்டையில பத்திரமா முடிஞ்சு வச்சிருந்தேன்.
உம்
காரணம் கேட்டா அவன் சொல்ற பதில் தான் ரொம்ப விசித்திரமா இருக்கு. ஆமா, அவன் சொல்றான், நீ ரொம்ப கண்டிப்பானவர்னு எனக்கு தெரியும், அதனால உமக்கு பயந்து இப்படி செஞ்சேன்.
அதோட நிறுத்தல, நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் அப்படின்னு தன் முதலாளிய பத்தி ஒரு எதிர்மறையான சித்திரத்தை முன்வைக்கிறான்.
அந்த முதலாளியோட பதில கவனிங்க. அவர் கோவப்பட்டு, பொல்லாத பணியாளனே, உன் வாய் சொல்ல கொண்டே உனக்கு தீர்ப்பிடுறேன் என்கிறார்.
ஆமா,
ஓ, நான் அவ்ளோ கண்டிப்பானவன்னு உனக்கு தெரியுமா? சரி, அப்படின்னா கூட நீ என் பணத்தை வட்டிக்கு கொடுக்கிற கடையிலையாவது போட்டிருக்கலாமே.
நான் திரும்பி வந்ததும் வட்டியோடையாவது அதை வாங்கியிருப்பனேன்னு கேக்குறாரு.
கரெக்ட். இங்க குற்றம் பணத்தை இழந்தது இல்ல, குற்றம் பயத்தின் காரணமாக எதையுமே செய்யாமல் இருந்ததுதான். அது ஒரு பயனற்ற முடங்கி போன நிலை.
யோசிச்சு பாருங்க, அந்த மூன்றாவது பணியாளன் ஏன் அப்படி செஞ்சான்? பயம். அந்த பயம் இன்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா?
எல்லார்கிட்டயும் இருக்கு.
ஒரு புதிய வேலையை ஏற்கவோ அல்லது உங்க கருத்தை தைரியமா சொல்லவோ தயங்கும் போது ஒருவேளை நீங்களும் அந்த கைக்குட்டையத்தான் தேடுகிறீர்களோ?
மிகச்சரியா சொன்னீங்க. தோல்வி அடைஞ்சிருவோம்ங்கிற பயம் நம்மளை எதையுமே செய்ய விடாம தடுத்துடுது.
அவன் தம் முதலாளிய பத்தி ஒரு தப்பான கதையை தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான்.
ஆமா, அவர் ரொம்ப மோசமானவர், நான் எது செஞ்சாலும் தப்பாத்தான் முடியும்னு ஒரு எதிர்மறை மனநிலையை உருவாக்கிக்கிட்டு அந்த மனநிலைக்குள்ளேயே சிறைப்பட்டுட்டான். அவன் பிரச்சனை திறமை இல்லாம போனதில்ல, தைரியம் இல்லாம போனதுதான்.
பிறகு வர்ற தீர்ப்பு இன்னும் கடுமையா இருக்கு. உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீனாவை எடுத்து
பத்து மீனாக்கள் வச்சிருக்கிறவனுக்கு கொடுக்க சொல்றார்.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த கடைசி வரி, நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்பது ரொம்ப கடுமையா இருக்கே.
ம்.
இது இயேசுவின் மற்ற போதனைகளான அன்பு, மன்னிப்பு இதோட எப்படி பொருந்துது?
இது ஒரு முக்கியமான மற்றும் சிக்கலான கேள்வி. இந்த உவமையின் வன்முறையான முடிவை நம்ம நேரடி பொருளில் எடுத்துக்க கூடாது. இது இறுதி தீர்ப்பு நாளை பற்றிய ஒரு உருவகம்.
உருவகமா?
ஆமா, கதையின் ஆரம்பத்துல அந்த உயர்குடிமகன் ஆட்சி உரிமை வாங்க போகும்போது அவருடைய குடிமக்கள் சிலர் இவர் எங்களுக்கு ராஜாவா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தூது அனுப்புனதா ஒரு வரி வரும்.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அந்த மூன்றாவது பணியாளன் பயத்தால் செயல்படாமல் இருந்தான். ஆனா இந்த குடிமக்கள் சுறுசுறுப்பாக அவரை எதிர்த்தார்கள். அந்த இறுதி தீர்ப்பு செயலற்ற தன்மையை மட்டுமல்ல, சக்கிரியமான எதிர்ப்பையும் கண்டிக்கும் ஒரு இறுதி தீர்ப்பை குறிக்கிறது.
ஓ, அப்படியா? கடவுள் கொடுத்த வாய்ப்புகளை நிராகரிப்பதன் விளைவு எவ்வளவு தீவிரமானது என்பதை காட்டவே இந்த கடுமையான மொழி.
அதேதான்.
அப்போ நம்மிடம் இரண்டு கதைகள் இருக்கு. ஒன்னு, உயிர்த்தெழுதலை நம்பி தங்கள் உயிரையே தியாகம் செஞ்ச ஒரு குடும்பம்.
ம்.
இன்னொன்னு, தன் முதலாளிக்கு பயந்து ஒரு நாணயத்தை துணியில முடிஞ்ச வச்ச ஒரு பணியாளன். இந்த ரெண்டுக்கும் பொதுவான இணைப்பு புள்ளி என்னவா இருக்கும்?
இரண்டிற்குமான பொதுவான புள்ளி இதுதான். செயல்பாட்டில் உள்ள நம்பிக்கைக்கும் செயலற்ற பயத்திற்கும் இடையேயான ஆழமான வேறுபாடு.
Active faith versus passive fear.
Exactly. மக்கபேயர் குடும்பத்தினர் உயிர்த்தெழுதல் என்ற வெகுமதியை முழுமையா நம்பினாங்க. அதனாலே அவங்களுடைய நம்பிக்கைகளுக்காக செயல்பாட்டுடன் மரணத்தை தேர்ந்தெடுத்தாங்க.
அது ஒரு துணிச்சலான செயல்.
ஆமா, உவமையில வர்ற முதல் ரெண்டு பணியாளர்கள் தங்களுக்கு வெகுமதி கிடைக்கும்னு நம்பினாங்க. அதனால தங்களுக்கு கொடுக்கப்பட்டதை செயல்பாட்டுடன் பெருக்குனாங்க. அதுவும் ஒரு துணிச்சலான செயல்.
ஆனா அந்த மூன்றாவது பணியாளன்
மூன்றாவது பணியாளனோ தண்டனை கிடைக்குமோ என்ற பயத்தினால் செயலற்று முடங்கி போனான். அவன் நம்பிக்கை வைக்கல, பயப்பட்டான்.
அவனோட செயல்படாம இருந்ததுதான் அவனோட வீழ்ச்சிக்கு காரணம்.
அதுதான். ஆக ஒரு பக்கம் நம்பிக்கையால் தூண்டப்பட்ட செயல்பாடு, மறுபக்கம் பயத்தால் தூண்டப்பட்ட செயலற்ற நிலை. இதுதான் இந்த ரெண்டு கதைகளையும் இணைக்கிற மையக்கரு.
இது ஒரு சக்தி வாய்ந்த ஒப்பீடு. அதாவது நம்பிக்கை என்பது ஒரு மனநிலை மட்டுமல்ல, அது ஒரு செயல்.
நிச்சயமா.
இன்றைய காலகட்டத்துல இதை எப்படி பார்க்கலாம்? ஆபத்தில்லாத முதலீடுகளை மட்டும் தேடுவது அல்லது ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ள தயங்குவது கூட அந்த மூன்றாவது பணியாளரின் மனநிலைதானா?
நிச்சயமாக அந்த மனநிலைதான். நமக்கு கொடுக்கப்பட்ட மினா பணம் மட்டுமல்ல, அது நம்முடைய திறமைகள், நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகள், நம்முடைய நேரம், உறவுகள், ஏன் நம்முடைய விசுவாசமே கூட ஒரு மினாதான்.
உம்
அதை நாம பத்திரமா பூட்டி வச்சு துருப்பிடிக்க விடுறோமா, அல்லது அதை வச்சு துணிச்சலா ஏதாவது செய்ய முயற்சி பண்றோமா?
இந்த ரெண்டு கதைகளையும் பதிலுரை பாடலில் வரும் நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் என்ற வரி அழகாக இணைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, மக்கபேயர் குடும்பத்திற்கேர் இது உண்மையான உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை. உண்மையுள்ள பணியாளர்களுக்கு இது தீர்ப்பு நாளில் தங்கள் முதலாளியின் முகத்தை பார்த்து திருப்தியடையும் நிலை.
இரண்டுமே ஒரு இறுதி கணக்கு நாளை நோக்கிய பயணம்தான்.
அதேதான்.
ஆக இன்று நாம் நம்பிக்கை, செயல்பாடு மற்றும் விளைவுகளை பற்றிய இரண்டு ஆழமான கதைகளை ஆராய்ந்தோம். ஒன்று, நம்பிக்கையின் காரணமாக செய்யப்படும் தியாகத்தின் உச்சத்தையும், மற்றொன்று பயத்தின் காரணமாக ஒன்றும் செய்யாமல் இருப்பதன் அபாயத்தையும் நமக்கு தெளிவாக காட்டுகிறது.
ம். ஆமா, இந்த கதைகள் உங்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை விட்டுச் செல்கின்றன. நமக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட மினா, அது உங்கள் திறமையாக இருக்கலாம், உங்கள் நேலமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாக இருக்கலாம்.
ம் ம்.
அதை நீங்கள் பெருகச் செய்கிறீர்களா அல்லது தோல்வி பயத்தில் அதை ஒரு கைக்குட்டையில் கட்டி மறைத்து வைக்கிறீர்களா? இந்த கேள்விக்கு நீங்கள்தான் உங்களுக்குள் பதில் சொல்ல வேண்டும்.